எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம் அப்பா. இந்த வேளையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தகப்பனார், தாய்மார், ஒவ்வொரு பிள்ளைகள், ஒவ்வொரு பெரியோர், ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்கள்ல கடந்த ஆண்டுகள்ல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, பலவிதமான வேதனை, வழி தப்பி போன பிள்ளைகளால வேதனை, வழி தப்பி போன கணவனால வேதனை. ஆண்டவரே, இந்த ஆண்டிலே இந்த ஆண்டிலே என் ஜெபத்துக்கு பதில் வருமா என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஏங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்க தாய் ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் பேசியிருக்கிறீர். ஓ, இந்த வருஷம் நாங்கள் கர்த்தருடைய கர்த்தருடைய வசனத்தில் நிலைத்திருந்து அவருடைய சித்தத்தின்படி ஜெபித்து நாங்கள் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அவைகள் தேவனால் எங்களுக்கு செய்யப்படும். அந்த காரியத்துக்கு தேவன் எங்களுக்கு பதில் தருவார் என்று சொல்லி எங்கள் ஜெபங்களுக்கு பதில் பெறும் ஆண்டு என்று சொல்லி நீங்கள் அந்த கனியை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி வாக்கு பண்ணீங்களே, இந்த ஆண்டிலே இந்த வாக்கு தத்தம் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்விலும் நிறைவேறுவதாக. எந்தெந்த ஜெபங்களுக்கு கடந்த ஆண்டுகளே பதில் வரலையோ இந்த ஆண்டிலே அந்த ஜெபத்துக்கான பதிலை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஜெபங்களுக்கு பதில் பெற்று பிதாவை மகிமைப்படுத்த கனியை இயேசு நாமத்தில் நம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே உண்டாகட்டும். அடுத்ததாக ஆண்டின் ஆண்டவரே ஆவியின் கனி என்னும் அந்த ஆண்டவருடைய அன்பின் சுபாவங்கள், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாச, இச்சையடக்கம் இருந்த அன்பின் சுபாவங்களை கனி கொடுக்க நம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகம் செய்வீராக. அதன் மூலம் இந்த வருடத்திலே மிகுந்த கனி கொடுக்கிற மூலம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டிலே கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி உன் பிள்ளைகள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். பாவத்திற்கு யோசேப்பை போல் விலகி ஓடி கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து கர்த்தரிடத்தில் இந்த வருஷம் நெருங்கி ஜீவிக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். மறுபடியுமாய் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்தி அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.